சிவனை நோக்கி சில அசுரப்படைகள் வேகமாக ஓடி வந்தன. திரிசூலத்தை இறுக்கி பிடித்திருந்த சிவபெருமான் நொடிக்கும் குறைவான நேரத்தில் வானத்தை நோக்கி தாவி சில வினாடிகள் அந்தரத்தில் பயணித்து தன்னை நோக்கி ஓடி வந்து கொண்டிருந்த அசுரப்படைகளுக்கு நடுவில் குதித்தார். அவர் குதித்த வேகத்தின் அதிர்வினாலும் ஒளியின் வேகத்தில் சூலத்தை சுழற்றியதாலும் இமைப்பொழுதில் அசுரர்கள் ஆயிரக்கணக்கில் மடிந்து விழுந்தனர். சில அதிபயங்கர சக்தி வாய்ந்த அசுரர்கள் வீழ்ந்த இடத்தில் அதே போன்று இன்னும் சில அசுரர்கள் உருவெடுத்தனர். மரணத்தை வெல்வதற்காக இந்த அசுரர்கள் ஒரு உடல் மடிந்தால் அதே கணம் இரண்டு உடலாக மாறும் வரம் பெற்றிருப்பதை புரிந்து கொண்டார் சிவபெருமான். அதனால் அவர்கள் ஒவ்வொருவரும் மடியும் பொழுது அவர்களுக்கு பதிலாக மீண்டும் அதே உருவிலும் அதிக சக்தியுடனும் இருவர் தோன்றுகிறார்கள். இது அசுரர்களின் எண்ணிக்கையை மேலும் அதிகப்படுத்துகிறது. இதனால்தான் தேவர்களும் அச்சமடைந்து தோல்வியை ஏற்றுக்கொள்ளும் மனநிலைக்கு வந்திருப்பார்கள் என்று யூகித்துக் கொண்டார் சிவபெருமான். அடுத்த நொடி மீண்டும் விண்ணில் பாய்ந்த அந்த அசுரப்படைக்கு எதிர்ப்புறத்தில் சற்று தொலைவாக தரையிறங்கினார். அப்போது அவருடைய உடலில் அதிக வியர்வை ஏற்பட அந்த வியர்வை துளிகள் விழுந்த இடத்தில் எல்லாம் மாத்திரிகள் எனும் பல்லாயிரக்கணக்கான பூதங்கள் தோன்றின. தொலைவில் நின்று இதை பார்த்து கொண்டிருந்த அசுரகுரு சுக்கிராச்சாரியார் செய்வதறியாது தவித்தார். சிவபெருமான் நந்தியுடன் வந்து சேர்ந்த அக்கணமே அசுரர்களின் தோல்வி உறுதியாகிவிட்டதை அவர் புரிந்து கொண்டார். இப்போது சிவன் செய்த லீலையோ வினையை வினையாலும் மாயையை மாயையாலும் வேறறுக்கும் வித்தை என்பதை அறிந்து என்ன செய்வதென்று தெரியாமல் தவித்தார். சிவனாலும் நந்தியாலும் தாக்கப்பட்ட அசுரர்கள் தரையில் வீழ்வதற்கு முன்பாக சிவனின் உடலின் வியர்வையிலிருந்து தோன்றிய மாத்திரி பூதங்கள் அந்த அசுர உடல்களை விழுங்க ஆரம்பித்தன. பூதங்களின் வயிற்றுக்குள் போன அசுர உடல்களால் மீண்டும் இரண்டு தனித்தனி உடல்களாக உருமாற முடியவில்லை. அடுத்த சில நிமிடங்களில் அசுரப் படைகளின் எண்ணிக்கை சரி பாதியாக குறைந்தது. வேறு வழியின்றி இந்திரலோகத்தை நோக்கி சென்று கொண்டிருந்த அசுர படைகளும் மீண்டும் சுமேரு மலைக்கு திரும்பி வந்து சிவனுடன் போர் புரிய ஆரம்பித்தன. அதே நேரத்தில் யுத்தத்தை நிறுத்துவதற்கான சங்கொலியை சுக்கிராச்சாரியார் முழங்க ஆரம்பித்தார். அந்த சங்கொலியை கேட்ட அடுத்த நொடி யுத்த நியதிப்படி போர் நின்றது. அசுரகுரு சுக்கிராச்சாரியார் சிவனை நோக்கி நடந்து சென்றார். அவருக்கு வழிவிட்டபடி இரண்டு பக்கமாக அசுரர்கள் அனைவரும் பிரிந்து நின்றார்கள். அவர்களுக்கு நடுவில் நடந்தபடி சிவனை நோக்கி போனார் சுக்கிராச்சாரியார். அப்போது, அசுரகுருவே, இன்னும் சில நாளிகை அவகாசம் கொடுங்கள், இந்த பரமசிவனை நான் அழித்து விடுகிறேன் என்றான் ஒரு அசுரன். அவனை முறைத்து பார்த்த சுக்கிராச்சாரியார், இன்னும் சில நாளிகை நான் தாமதித்தால் உங்கள் இனத்தாரை பற்றி கதைகளில் மட்டும்தான் கேட்க முடியும் என்று கூறியபடி அவனை கடந்து சென்றார். சுக்கிராச்சாரியார் நேராக சென்று சிவனை வணங்கினார். பசுபதிநாதா, உமாபதியே, தாங்கள் எங்களை தாக்கும் நோக்கம் என்ன? எங்களுக்கும் தேவர்களுக்கும் இடையில் நடக்கும் இந்த போரில் நீங்கள் தலையிடும் காரணம் என்ன என்று கைகூப்பியபடி கேட்டார் சுக்கிராச்சாரியார்.
நந்திக்கு முன்பாக நின்று கொண்டிருந்த சிவபெருமான் பொறுமையாக தரையில் சம்மணமிட்டு அமர்ந்தார். நந்தியையும் மற்றவர்களையும் அமரச் சொன்னார். தரையில் அமர்ந்த அசுரர்கள் தங்களை ஆசுவாசப்படுத்திக் கொண்டனர். சிவபெருமான் சுக்கராச்சாரியாரை பார்த்து, அசுரகுருவே, போரில் நான் தலையிடுவதை விரும்பாத தாங்கள் எதற்காக இந்த போரை தொடங்க உதவி புரிந்தீர்கள் என்று கூற முடியுமா? தேவர்களின் குலத்தையே வேரறுக்கும் நோக்கில் நீங்கள் அனைவரும் படை திரண்டு வந்த காரணம் என்ன என்றார் சிவபெருமான். சிவனின் கனிவான குரலை கேட்ட அசுரத் தலைவர்களின் மனம் அமைதியடையத் தொடங்கியது. அதே நேரத்தில் சிவனுக்கு முன்பாக அமர்ந்து கொண்டிருந்த சுக்கராச்சாரியாரின் முகம்தான் சாந்தமானதே தவிர அவருடைய உள்ளம் கொதித்து கொண்டுதான் இருந்தது. அப்போது ஒரு அசுரன் கோபமாக, எங்கள் உருவத்தை பார்த்து தேவர்கள் கேலி பேசுகிறார்கள் என்றான். அதை கேட்ட ஈசன் சிரித்து கொண்டே, மூன்று கண்ணும் கருமையும் நீலமும் கலந்த நிறமும் புலித்தோல் ஆடையும் நாகத்தை ஆபரணமாகவும் இடுகாட்டு சாம்பலை விரும்பி உடலின் மேல் பூசிக்கொள்ளும் குணமும் கொண்ட என் உருவத்தை விட அழகாகத்தானே நீங்கள் அனைவரும் இருக்கிறீர்கள் என்றார். இதை கேட்டு அவருக்கு எதிரில் நின்ற அசுரன் தடுமாறினான். உண்மையான கேள்விகளுக்கே உள்ளம் ஏற்கும் விடை கிடைக்கும் என்பதை உணராமல் தவித்தான். எங்களுக்கு பூலோகத்தில் எந்த சுயம்வரத்திலும் தகுந்த மரியாதை இல்லை என்றான் இன்னொரு அசுரகுலத் தலைவன். அதை கேட்ட ஈசன் சிரித்துக்கொண்டே, உங்களில் ஒரு மனைவியுடன் வாழ்பவர்கள் எத்தனை பேர் என்றார். அதற்கும் அவர்களிடம் தக்க பதிலில்லை. அப்போது அங்கு பால்முகம் மாறாத பாலகனாக இருந்த ஒரு அசுரனை அருகில் அழைத்தார் சிவன். அவனும் தயங்கியபடியே அவருக்கு அருகில் வந்து நின்றான். அவனுடைய ஒரு கை ஆயுதம் ஏந்தியிருந்தது. அவனுடைய இன்னொரு கை துண்டாகி குருதி வழிந்து கொண்டிருந்தது. காயத்தினால் ஏற்பட்ட வலியும் வேதனையும் அவன் முகத்தில் தெரிந்தது. இதை பார்த்த சிவனின் முகத்தில் அதுவரை இருந்த புன்னகை மறைந்தது. அவனை அருகில் அழைத்து தன் மடியில் அமர வைத்தார். சிவனின் மடியில் அமர்ந்த நொடி அந்த பாலகனின் உடல் முழுவதும் ஒரு பரவசம் ஏற்பட்டது. கண்களில் நீர் வழிய தன்னை மறந்து என் ஐயனே என்றபடி அவருடைய மார்பில் சாய்ந்து மயக்கமுற்றான். அந்த அசுர பாலகனின் சிதைந்த தோலை வருடிக்கொண்டே அசுரர்களை பார்த்து கோபமாக, இப்போரில் வென்றால் நீங்கள் அடையப் போகும் லாபம் என்ன? சுக்கராச்சாரியாரே, நம்பி வந்தவர்களின் நலத்தை பேணி காப்பது ஒரு தலைவனின் கடமை என்பதை இந்த அசுரர்களுக்கு நீர் போதிக்கவில்லையா? தேவனோ அசுரனோ, இந்த பிஞ்சு பாலகர்கள் இந்த போரில் ஈடுபட்டு அவதியுறுவதை எங்கனம் தங்களால் ஏற்க முடிகிறது என்றார். அவருடைய குரலில் கோபம் நன்றாகத் தெரிந்தது. அதே நேரம் சிவன் வருடி கொடுத்து கொண்டிருந்த அந்த அசுரகுல பாலகனின் கை மீண்டும் நல்ல விதமாக உருமாறத் தொடங்கியது. இதை பார்த்து கொண்டிருந்த பல அசுரர்கள் தன்னிலை மறந்து சம்போ மகாதேவா, ஹரஹர சம்போ மகாதேவா என்று எழுந்து நின்று இருகரம் கூப்பி வணங்கினார்கள். அவர்களுடைய கைகளில் இருந்த ஆயுதங்கள் தானாக கீழே விழுந்தன.
பிரகதீஷும் ஜானும் பைக்கில் அவர்கள் அலுவலகத்திற்கு சென்று கொண்டிருந்தார்கள். மச்சான், வண்டியை நிறுத்துறியா என்ற ஜானின் குரல் கேட்டு பைக்கை ரோட்டோரத்தில் இருந்த ஒரு டீ கடையின் முன்பாக நிறுத்தினான் பிரகதீஷ். இருவருக்கும் டீ சொல்லிவிட்டு திரும்பிய ஜான் பிரகதீஷின் முகம் வாடியிருந்ததைக் கண்டு, என்னடா பிரகா, என் மேல கோபமா என்றான். பிரகதீஷ் ஜானை லேசாக முறைத்து பார்த்து கொண்டே, பின்ன என்னடா, நீ பாட்டுக்கும் மீரா பேரை எங்க அம்மா முன்னாடி சொல்ற, நாளைக்கு அவளே ஒத்துக்கிட்டாலே எங்க அம்மா பிரச்சனை பண்ண மாட்டாங்க என்றான். ஜான் பிரகதீஷை சில வினாடிகள் உற்று பார்த்தான். பிறகு, டே பிரகா, நீ என்ன மாதிரி அனாதை கிடையாது. உன்னோட கல்யாணத்தை சிறப்பா நடத்தி தான் உங்க சொந்தக்காரங்க முன்னாடி தலை நிமிர்ந்து நிக்கணும்னு உங்க அம்மா நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாம கிட்டத்தட்ட மூணு வருஷமா நீ அந்த மீரா பின்னாடி சுத்திக்கிட்டு தான் இருக்க. என்னைக்காவது உன்னை ஒரு ஆளா மதிச்சிருக்காளா அவ என்றான். ஜான் ஒரு கிறிஸ்துவ ஆசிரமத்தில் அனாதையாக வளர்ந்தவன். எப்படியோ கஷ்டப்பட்டு பொறியியல் முடித்து பிரகதீஷ் வேலை செய்யும் அதே நிறுவனத்தில் மென்பொறியாளராக பணிபுரிகிறான். அவனும் ஜானும் கடந்த மூன்று வருடங்களாக ஒரே ப்ராஜெக்டில் வேலை பார்க்கிறார்கள். ஆரம்பத்தில் பேயிங் கெஸ்டாக பிரகதீஷின் வீட்டில் தங்கியவன் சிறிது காலத்திலேயே அவர்கள் வீட்டில் ஒருவனாக ஒன்றி போனான். ஜானும் பிரகதீஷும் உயிர் நண்பர்களாகவே மாறிவிட்டார்கள். ஜான் சொல்வதிலும் அர்த்தம் இருந்ததை புரிந்து கொண்ட பிரகதீஷ் சற்று சலிப்பாக, எங்கடா அவ பின்னாடி சுத்திக்கிட்டு இருந்தேன், சும்மா பார்க்க மட்டும்தானே செஞ்சேன், அவ கிடைச்சா வாழ்க்கை நல்லா இருக்குமேன்னு ஒரு எண்ணம். நீ சொல்றதும் கரெக்ட் தான், அவ தான் என்ன ஒரு கொலிகா கூட கன்சிடர் பண்ண மாட்டேங்கிறாளே என்றான். சரி பிரகா, நேரம் ஆச்சு, கிளம்புவோம், அப்புறம் அந்த டிஎல் வேற நை நைன்னு புலம்புவான் என்ற ஜானின் கூற்றை ஆமோதிப்பதைப் போல தலையாட்டி கொண்டே அவசர அவசரமாக டீயை குடித்துவிட்டு சென்று பைக்கில் ஏறி அமர்ந்தான் பிரகதீஷ். அலுவலகத்திற்குள் நுழைந்தவுடன் சிஸ்டத்தை ஆன் செய்து மெயில் பாக்ஸை ஓபன் செய்து அவர்களுக்கு வந்திருந்த இமெயில்களை படித்து பார்க்க ஆரம்பித்திருந்தனர். அப்போது அவர்களை நோக்கி வந்த அவர்களின் அலுவலகத் தோழி சுகந்தி, டே ஜானு, போனஸ்ல கையை வச்சிட்டாங்கடா, கம்பெனி நிலைமை சரியில்லையா, அதனால பாதி காசு தான் கொடுப்பாங்களாம் என்று புலம்பியவளை பார்த்து, உலகமே ரெசஷன்ல தவிச்சுக்கிட்டு இருக்கு, ஏதோ பாதியாவது வருதேன்னு சந்தோஷப்படுவியா என்றான் ஜான் கிண்டலாக. என் வீட்டுக்காரர் திட்டுறாரு, என்னோட பேஸ்லிப்ல கைக்கு வர சம்பளம் ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு மாதிரி இருக்குன்னு கோபப்படுறாரு என்று சலித்து கொண்டாள். உன் ஹஸ்பண்டுக்கு செக்ரட்டேரியட்ல ஜூனியர் அசிஸ்டன்ட் வேலை, நம்ம கஷ்டம் அந்த ஆளுக்கு எங்க புரிய போகுது? அப்போது எதுவும் பேசாமல் வேலையில் மூழ்கியிருந்த பிரகதீஷை பார்த்து, என்னடா இவன் வந்த உடனே வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டான் என்றவளிடம், அது ஒண்ணுமில்ல சுகந்தி, இவனுக்கு அவங்க அம்மா ஒரு ஹிந்து பொண்ணா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க என்ற ஜானை திரும்பி முறைத்து பார்த்தான் பிரகதீஷ். அப்போது சுகந்தி, டே பிரகா, உன்னோட ஆள் வர்றா பாரு என்றாள். இதை கேட்டவுடன் அவனுடைய முகத்தில் இருந்த கோபம் லேசான வெட்கம் கலந்த புன்னகையாக மாறியது.
மெதுவாக திரும்பி பார்த்தான். அங்கு கண்ணாடி கதவை திறந்து கொண்டு மீரா உள்ளே வந்தாள். மீரா மைமுனா சித்திக். ஐந்தரை அடி உயரம், பிஞ்சு கேரட்டின் நிறம், செதுக்கி வைத்ததை போன்ற உடல்வாகு, சற்று அகலமான இடை, ஆனால் இலை போன்ற மெல்லிய வயிறு, மெல்லிய வளைவான புருவங்கள், அகலமான ஆனால் கூர்மையான கண்கள், பஞ்சுமிட்டாய் நிற உதடுகள் மற்றும் குழந்தை முகம், கருப்பா இல்லை பிரவுனா என்று கணிக்க முடியாத போனிடைல் கூந்தல். ஆண்கள் அணியும் கருப்பு ஜீன்ஸும் சற்று அடர்த்தியான பச்சை நிற டி ஷர்ட்டும் உடுத்தியிருந்தாள். காலில் பெண்களுக்கான ஸ்போர்ட்ஸ் ஷூ அணிந்திருந்தாள். நேராக இவர்களிடம் வந்தவள், அந்த கோட் ஃபிக்ஸ் ஸ்டேட்டஸ் என்னாச்சு என்றாள். அவளுடைய முகத்தில் தோழமையோ நட்போ சிறிதும் இல்லை.